உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கு ஏதாவது எண் வசீகரம் அந்த மாதிரி எண் வசியப்படுத்துறது அந்த மாதிரி என்ன எண்கள்லாம் வந்து வசியப்படுத்தலாம் சார்?
ஆறாம் எண் ஆறாம் எண் சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய எண்.
தோஷங்களை வந்து போக்குறதுக்கு numerology ல ஏதாவது விஷயங்கள் இருக்கா? அதை எப்படி போக்குவீங்க சார்?
செவ்வாய் அப்படின்ற தோஷங்கள் சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்கக்கூடிய நபருக்கு குருவுடைய எண்களை இயக்குவதன் மூலமாக அந்த செவ்வாய் தோஷம் குறையும்.
எந்தெந்த தேதியில பிறந்தா அவங்க வந்து பொருளாதாரத்திலையா இருக்கட்டும் அவங்களோட வாழ்க்கையிலையா இருக்கட்டும் ஒரு முன்னிலை வகிப்பாங்க அப்படின்னா எந்தெந்த நம்பர்ஸ்?
ஒன்னாம் தேதி பிறந்தவங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க, பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாம் எண்ணை பயன்படுத்தலாம். நாற்பத்தி மூணாம் எண் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த குழந்தை பேறு பிரச்சனை கண்டிப்பாக குறையும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்த முடியும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பேர் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணுக்கு உண்டான கிரகங்களை சொல்லுவோம். அந்த கிரகங்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் எங்கள் குலதெய்வமே அதுதான் அப்படி சொன்னவங்க இருக்காங்க.
ம் ம் Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்கும் ஒவ்வொரு நாளும் பல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பிரபல ஜோதிடர் மற்றும் எண்கணித நிபுணர் குருஜி வீனஸ் பாலாஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நன்றி, நல்லா இருக்குமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இப்போ இந்த ஜென்ரேஷன்ல எல்லாருக்கும் தேவை அப்படின்னா கண்டிப்பா பணம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கு ஏதாவது எண் வசீகரம் அந்த மாதிரி எண் வசியப்படுத்துறது அந்த மாதிரி என்ன எண்கள்லாம் வந்து வசியப்படுத்தலாம் சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து எண்களை வைத்து நிறைய பணத்தை ஈர்க்க முடியும் முடியும் முதல்ல எப்படி எந்தெந்த எண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் எண்.
ஆ
ஆறாம் எண் சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய எண். அந்த சுக்கிரனுடைய எண் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ஆறுகளாக எழுதணும். எழுதும்போது ஆறு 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 இது மாதிரி ரெகுலராக எழுதிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பண ஈர்ப்பு நிறைய இருக்கும். அடுத்த எண் வந்து குருவுடைய எண். அந்த குருவுடைய எண் மூணு அப்படின்னு சொல்லக்கூடியதை அந்த ஆறு வாட்டி எழுதணும். அந்த மாதிரி ரெகுலராக எழுதிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் ஈர்ப்பு இது இருக்கும். இது எந்த நேரத்தில் பண்ணணும், அதுவும் நேரம் இருக்குது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் நாலரை டு ஆறுக்குள்ளே இது ரெகுலராக பண்ணாங்க அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் கண்டிப்பாக பிறக்கும்.
ம் ஓகே. அதே மாதிரி numerology படி இந்த ஜாதகத்துலலாம் நிறைய பேருக்கு தோஷங்கள் இருக்கும். ஸோ அந்த தோஷங்களை வந்து போக்குறதுக்கு numerology ல ஏதாவது விஷயங்கள் இருக்கா? அதை எப்படி போக்குவீங்க சார்?
கண்டிப்பாக போக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தோஷங்கள் அப்படின்னு சொல்லும்போது பல வகைப்படும்.
அதில் மேஜராக வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த செவ்வாய் அப்படின்ற தோஷங்கள் சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்கக்கூடிய நபருக்கு அந்த குருவுடைய எண்களை இயக்குவதன் மூலமாக அந்த செவ்வாய் தோஷம் குறையும். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு குரு பார்த்தால் நன்மை அப்படின்ற ஒரு பலன் சொல்லுவோம்.
ம்
அப்போ அந்த குரு எண் சொல்லக்கூடிய மூன்றாம் எண்ணை இயக்குவதன் மூலமாக அந்த செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த எண்களை பயன்படுத்த பயன்படுத்த அவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷத்துடைய தன்மைகள் கண்டிப்பாக குறையும்.
ஓகே, நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். ஏழாவது நம்பரை வந்து ரொம்ப நல்ல நம்பர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப ஒரு சில பேர் சொன்னாலும், சில பேர் அந்த ஏழாவது நம்பர் வந்து ரொம்ப டேஞ்சர் நம்பர், அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெரிய பிரபலங்கள்லாம் வந்து அவங்களோட கார் நம்பர்ஸை வந்து இந்த ட்ரிபிள் செவன் அது மாதிரி செவனை வச்சு வந்து வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் அது ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
அது நீங்கள் சொன்னது தான், அதுக்கே பதில் இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்க, சில பேருக்கு ஏழாம் எண் பயன்படுத்துகிறாங்க, சில பேர் ஏழாம் எண் பயப்படுறாங்க.
ஓகே. ஆ
உண்மை அதுதான். அது ஒவ்வொருத்தருக்கு பொருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரபலங்கள் நீங்கள் சொன்னீங்க. இப்போ தோனி இருக்கார், அவருடைய தோனியோடைய ஜெர்சி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் தான் இருக்கும். அந்த செவன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கேதுவுடைய எண். ஒரு நுணுக்கமான விஷயங்களை பயன்படுத்துறதுக்கு அந்த கேது எண்ணை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதேமாதிரி ரொனால்டினோ, அவருடைய ஜெர்சி நம்பரும் ஏழு. அப்போ பாருங்கள், பிரபலங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அது சில பேருக்கு கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்குது, இல்லைன்னு சொல்ல.
ம்
அது மேஜராக ஒரு நுணுக்கமான வேலையை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அது பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான ஹோட்டல் தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டால் சரவணபவன் சொல்லுவோம். அந்த சரவணபவனுடைய வண்டி எண்கள், நீங்கள் அந்த டேங்கர் லாரியாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பயன்படுத்தக்கூடிய வண்டி எண்கள் எல்லாமே வந்து டபுள் ஃபைவ் டபுள் செவனில் தான் முடியும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த எண்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து என்னென்னா, இந்த எண்ணே பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற எந்த விதமான பழக்கமும் கிடையாது. அது ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து ஒவ்வொரு சில பேர்களுக்கு சில நம்பரு பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு விதி இருக்குது.
ம்
அதன் மூலமாக அவங்க பயன்படுத்தும் போது அதில் கண்டிப்பாக வெற்றி அடைகிறாங்க.
ஓகே, இப்போ இந்த பொருளாதாரத்திலையா இருக்கட்டும், நம்மளுடைய சமுதாயத்திலையா இருக்கட்டும், ஒரு பெரிய உச்சத்தை தொட்டவங்க அப்படின்னா அவங்க இந்த நாள்ல பிறந்திருப்பாங்க, இந்த தேதியில பிறந்தனாலதான் அவங்க வந்து இவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த நாட்கள்ல பிறந்தா, எந்தெந்த தேதியில பிறந்தா அவங்க வந்து பொருளாதாரத்திலையா இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கையிலையா இருக்கட்டும் ஒரு முன்னிலை வகிப்பாங்க அப்படின்னா எந்தெந்த நம்பர்ஸ்?
அது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் எண்ணில் பிறந்தவங்க, ஒன்றாம் தேதி பிறந்தவங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க, அதே மாதிரி பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க, அது மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்கும்.
ம்
மிகப்பெரிய தலைவர்களாகவும் அவங்க உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஓகே, அதே மாதிரி சில பேருடைய வீட்டில் இப்போல்லாம் வந்து அதிகமாக அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து நம்ம கேட்குற நம்பர்ஸ் தரமாட்டாங்க, அதுலேயே தான் வந்து அந்த வீட்டுக்கான நம்பர் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து அதிகமான சண்டை வருது, ரொம்ப பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா அந்த நம்பர் தான் காரணமா? அதுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணலாம் சார்?
இல்லை, நம்பர் காரணம்னு சொல்வது அப்பட்டமான பொய். அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இந்த நம்பர் வந்ததுனால தான் அவங்க இது மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த எண்களுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணலாம், அவங்க ஒரு பேர் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் உங்கள் உங்கள் வீடு தானே, நீங்கள் ஏதாவது ஒரு பேர் வைக்கலாமா இல்லையா?
ம் ம் ஆமா.
அந்த மாதிரி பெயர் வச்சு நீங்கள் அந்த நம்பரை வந்து டீஆக்டிவேட் பண்ணி இந்த பெயரை அதிகமாக பயன்படுத்துவதன் மூலமாக அந்த நம்பர் லக்கி நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் எடுத்துக்கோங்க.
ம் ம்
உங்கள் சேனல் பேரே பார்த்தீங்கன்னா ஆதன்.
ம்
ஆதன் வச்சு தான் அனைத்து விதமான இதுவும் ரன் ஆகுது.
ம்
இப்போ ஆதனுடைய கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுன்னு வருது.
ம்
அதனுடைய எண் வந்து எட்டாம் எண்ணாக வருது.
ம்
எட்டாம் எண் சொல்லக்கூடிய சனியுடைய எண், இன்ஃபினிட்டி நம்பர்னு சொல்லுவோம்.
ம்
அதேமாதிரி எட்டாம் எண்ணுன்னு சொல்லக்கூடியது வந்து ம மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயம்னு சொல்லுவோம்.
ம் ம்
அப்போ அந்த எட்டாம் எண்ணை பயன்படுத்தி தான் பாருங்கள் நீங்கள் நியூஸ் சேனல் ரன் பண்ணுறீங்க.
ம்
நீங்கள் இப்போ ஆண் ஜோதிடம் சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பல யாருமே கிடைக்காத தகவல்களை உங்கள் மூலியமாக வெளில மக்களுக்கு போய் சேருது.
ம் ம்
அதேமாதிரி ஆன்மீகம்னு வச்சுருக்கீங்க. ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய கூட்டு எண் பார்த்தீங்கன்னா முப்பது அப்படின்னு வருது.
ம்
முப்பது அப்படின்போது மூணாம் எண்ணு பயன்படுத்தும்.
ம்
மூணாம் எண் சொல்லக்கூடிய குரு. ஆன்மீகத்துக்கும் குருவுக்கும் அனைத்து விதமான சம்பந்தங்கள் உண்டு.
ம்
அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பெயர்களை நம்ம வைப்பது மூலமாக சில நெகட்டிவான எஃபெக்டை நம்ம டீஆக்டிவேட் பண்ணலாம்.
ம் ஓகே. அதே மாதிரி இப்போ என்னதான் நம்ம மாடர்ன் லைஃப்ல இருந்தாலும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
கண்டிப்பாக
என்னதான் ஒரு பக்கம் வந்து நம்ம மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டாலும் நம்மளுடைய மன ஆறுதலுக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றோம். அந்த மாதிரி இந்த மாதிரியான எண்களை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையா இருக்கட்டும், உங்க உங்க கூட இருக்கிறவங்களையா இருக்கட்டும், நீங்க ரொம்ப சந்தோஷமா பார்த்துப்பீங்க அப்படின்னா என்ன மாதிரியான நம்பர்ஸ், அந்த கீ கீவேர்ட்ஸ்ன்னு சொல்ற மாதிரி மேஜிக் ஸ்விட்ச் நம்பர்ஸ்னு என்ன இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து மனக்குழப்பங்கள் இருக்கும், மன விரக்தி இருக்கும்.
ம் ம்
நிறைய பேர் சூசைடல் அட்டம்ப்ட்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக நாற்பத்தி இரண்டாம் நம்பரை பயன்படுத்தலாம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஸ்கின் அலர்ஜி இருக்கும்.
ம்
அந்த ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாம் எண்ணை பயன்படுத்தலாம். அதே மாதிரி சில பேர் குழந்தை பேர் கிடைக்காம போகுது.
ம்
நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி வந்து நிறைய ஜாதகம் பார்க்க வராங்க. அதே மாதிரி நம்ம கிளாஸஸ்லாம் எடுக்கிறோம். கிளாஸஸில் கேட்குற கேள்வியே என்னவாக இருக்கும்னா, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பரிகாரங்கள்? அப்போ நம்ம நியூமராலஜியும் கிளாஸ்லாம் எடுக்கிறதுனால என்ன பண்ணுறோம்னா அந்த நியூமராலஜியை பயன்படுத்தி இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாம் எண் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த குழந்தை பேர் பிரச்சனை கண்டிப்பாக குறையும்.
ம் ம்
இது மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்த முடியும்.
ம் ம் ம்
அதுக்கான ஸ்லோகங்கள்லாம் அபிராமி அந்த இதில் அந்த காலத்திலே கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த ஸ்லோகங்கள்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் உங்களுடைய உடல்நிலை மாற்றங்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் தீரும்.
ஓகே. இப்போ வந்து நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த ஏடிஎம் கார்டு நம்பர் மாற்றணும்னா நம்மளுடைய பேங்க் பேலன்ஸே வந்து டிஃப்ரெண்ட் ஆகிறத நம்மளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரியான நம்பர்ஸ் வச்சோம்னா நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறத நம்மளால பார்க்க முடியும் சார்?
இல்லை, ஏடிஎம் கார்டு நம்பர் வச்சதுனால பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகின்றது அது சும்மா கதை, அதெல்லாம் அது மாதிரிலாம் பண்ண முடியாது. அதை என்ன பண்ணலாம்னா நம்ம அந்த வருவாயை பெருக்கிறதுக்கு நம்ம அது முதலே சொன்ன மாதிரி வந்து நிறைய எண்கள் இருக்குது.
ம்.
பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து மூணு ஆறு ஒன்பது. இந்த மூணு ஆறு ஒன்பதை எந்த வகையில் பயன்படுத்தினாலும் சரி உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையும். நீங்கள் ஏடிஎம் கார்டு போடும்போது எத்தனை வாட்டி ஏடிஎம் பயன்படுத்துவீங்க?
மாசத்துல ஒரு அஞ்சு வாட்டி.
ஆ அப் அப்போ அதனுடைய அளவு குறையுது.
ம்.
எண்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த எண்களை ரெகுலராக நீங்கள் பயன்படுத்தணும். அந்த ரெகுலராக நீங்கள் சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்கள் ஏடிஎம்மில் பணம் வரும்.
ம்.
பணம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்களை எடுத்துக்கலாம் இல்லையா?
ம். ம். ம்.
அதான் அந்த மாதிரி ஆக்டிவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மூன்று அப்படின்றத மூணு இலக்க என்ன ஆறு வாட்டி எழுத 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 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் லைஃப்பில் வரும்.
ம்.
ஆறு, அதே மாதிரி ஆறுன்றதை மூணு தடவை எழுதணும். எழுத எழுத உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி வரும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. எல்லாத்துக்கும் பயன்படுத்தணும்னு numerology யில் எந்த சட்டமும் கிடையாது, விதியும் கிடையாது. சில விஷயங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் பாருங்கள், நம்பர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பயன்படுத்தணும்.
ம்.
பயன்படுத்த பயன்படுத்த தான். இப்போ வீட்டு நம்பர், இப்போ நீங்கள் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவீங்க, வீட்டு நம்பர் எனக்கு அஞ்சு ஆறு இப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நீங்கள் இப்போ கார் நம்பர் எடுத்துக்கங்க, இந்த நம்பர் அப்படின்னு சொல்லுவோம், பழகிருக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி பயன்படுத்த பயன்படுத்த தான் அந்த நம்பர் ஆக்டிவேட் ஆகும். அந்த பயன்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் numerology பிரகாரம் நம்பர் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பாக உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையும்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு எண்களை வந்து கணிச்சு கொடுத்துருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் உங்கள் மைண்ட்லேருந்து அவங்க நகரவே மாட்டாங்க, டக்குன்னு இவங்களை எனக்கு ஞாபகம் வரும், ஏன்னா நான் கணிச்சு கொடுத்ததுனால இவங்களோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு உங்களோட நிறைய கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஒருத்தவங்களை சொல்ல முடியுமா சார் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா numerology வந்து ஒரு பெரிய பார்ட்டை வந்து ப்ளே பண்ணுது எல்லாருடைய லைஃப்லேயும்.
ம். ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, குழந்தை பேர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த numerology அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
ம்.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பேர் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணுக்கு உண்டான கிரகங்களை சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அந்த கிரகங்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் எங்கள் குலதெய்வமே அதுதான் அப்படி சொன்னவங்க இருக்காங்க, எங்கள் வீட்டு நம்பர் இதுதான் சொன்னவங்க இருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கார் வாங்கினதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா காரே வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்களாம் சில பேர் இருக்காங்க.
ம். ம். ம்.
சார் நான் ஒரு காராவது வாங்கிடுவேனா? அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த நம்பரை முதல்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லி சில நம்பர்ஸை சொல்லி அதை எழுதுனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மாற்றம் வருது.
ம். ம்.
அதுக்கப்புறம் கார் வாங்க, அந்த காருடைய எண்கள் பயன்படுத்தும் போது என்னென்னா, நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோன் இல்லாமல் வாங்குறது ரொம்ப கம்மியாக இருக்கவங்க தான் வாங்குறாங்க.
கம்மியா. ஆமா.
அப்போ லோனில் நிறைய பேர் வாங்குறாங்க. அப்போ அந்த லோன்லேருந்து விடுபடுறதுக்கான நம்பர்ஸ்லாம் இருக்குது.
ம்.
அந்த நம்பர்லாம் பயன்படுத்தி காரை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் கட்டுறது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, எந்த தொல்லைகள் இல்லாமல் நீங்கள் அந்த லோனை கட்டி முடிக்கலாம். அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு வரும்போது நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும்.
அதே மாதிரி எல்லாருக்குமே எண்கள் அப்படிங்கிறது இயற்கையாவே அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எவ்வளோத்துக்கு எவ்வளோ சாத்தியம் சார்? அதே மாதிரி அந்த எண்களால என்னென்ன பயன்கள்லாம் ஒரு மனிதருக்கு கிடைக்கும்?
இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயற்கையாக நிறைய பேருக்கு, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காரு நம்ம சொல்கிறோம் numerology ன்னு, சில பேர் இயற்கையாக அதெல்லாம் பார்க்காம வாங்குறவங்களாம் இருக்காங்க.
ம். ம்.
வாங்குறவங்களுக்கும் அது அமையும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் கூடிய ஒரு பலமான கிரகம், பலவீனமான கிரகம் ரெண்டுமே வேலை செய்யும் எப்போதுமே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னும் போது பலகீனமான கிரகங்கள் வேலை செய்யும்.
ம்
அந்த பலகீனமான கிரகங்கள் வேலை செய்யும்போது அந்த பலகீனமான எண்கள் வரும்.
ம்
இப்போ நல்ல நேரம் இருக்குது அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பலமுள்ள எண்கள் தான் கண்டிப்பாக வரும். அப்படி இருக்கும்போது அங்கே பிரச்சனைகள் வராது. அதனால தான் numerology படி நம்ம என்ன சொல்கிறோம், பார்த்து வச்சுக்கோங்க.
ம்
இயற்கையாகவே நிறைய நம்பர்ஸ் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ரூல் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Indian Penal Code I P C section பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னா ஏமாற்றுபவர்னு அர்த்தம், சரிங்களா?
ம் ம்
அப்போ ஏமாற்றம் யார் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஏதோ மனநிலை வருத்தப்படும் போது தான் ஒரு ஏமாற்றம்ன்றதை பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த நாலு ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவுடைய எண், இரண்டு என்பது கேதுவுடைய எண்.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மனநிலை பாதிக்கப்படும் போது தான் யாரோ ஏதோ ஒரு விஷயத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டு தான் திருடுறாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டு தான் அதாவது குற்றவியல் ச சம்பவங்களில் ஈடுபடுறாங்க.
ம்
அந்த மாதிரி விஷயங்களை பாருங்கள், இயற்கையாகவே அந்த காலத்தில் அம்பேத்கருக்கு numerology தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. அப்போ இயற்கையாகவே அந்த நம்பர் வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது.
ம் தடை சட்டம்.
பார்த்தீங்கன்னா தடை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஊரடங்கு தடை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்போ பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டால் நாட்டில் ஏதாவது ஒரு கலவரங்கள் பிரச்சனைகள் வரும்போது மக்கள் கூடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
கலவரம். ம்
அந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய எண், நாலு என்பது ராகுவுடைய எண், இன்னொரு நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவுடைய எண்.
ம்
இந்த நம்பர் இணையும் போது என்னன்னாங்கன்னா அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும்.
ம்
இந்த ராகு அப்படின்றத சட்டத்திற்கு மாறான செயல்களை செய்யக்கூடிய எண்களாக பயன்படுத்தப்படுது.
ம்
அதேமாதிரி ஒன்று அப்படின்போது சூரியன், சூரியன் அப்படின்னா அரசாங்கம்னு சொல்லுவோம். அப்போ அந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயல்களை செயல்கள் செய்யும்போது அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு தடை சட்டம் போடுறாங்க.
ம்
இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்கள் இயற்கையாகவே சில நேரத்தில் வந்து அமைஞ்சிரும்.
ம்
யாருமே வந்து என்னென்னா நிறைய நேரத்தில் யாரும் அதை பெருசாக யோசிக்கிறது செய்யறது கிடையாது.
ம்
அதுக்கு தான் முதல்ல சொன்னேன் நான், ஒரு பலமான நல்ல நேரம் இருக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் கூடிய பலமான கிரகங்கள் இயங்கமா இயக்க ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ அந்த இயக்கமானது உங்களுக்கு நல்ல எண்களை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கெட்ட நேரங்களில் பார்த்தீங்கன்னா கெட்ட எண்கள், அதாவது பலகீனமான கிரகங்கள், அந்த பலகீனமான கிரகங்களை பயன்படுத்தும் போது ஏற்கனவே உங்களுக்கு கெட்ட நேரம், பலகீனமான எண் எண்களை பயன்படுத்தும் போது என்னென்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும்.
ஆமாம். இன்னும் பலம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கும்போது, கார் வாங்கும்போது, பெயர் வைக்கும்போது, இது முக்கியமாக வந்து என்னென்னா ஒரு பெயர் ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது.
ம் ம் ம்
அந்த ஏன்னா நீங்கள் அதை தான் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க. இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுலேருந்து பதினோராவது நாளில் பேர் வைக்கிறாங்க. அந்த நாள்லேருந்து ஒரு பேரை கூப்பிட்டு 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 பழக்கப்படுத்துகிறாங்க. நீங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாத்துலேயும் உங்களுடைய பெயர்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அப்போ அந்த பெயரை முதல்லையே நல்ல ஒரு numerology ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அந்த மாதிரி பேர் வச்சுட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும்.
ம்
அப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு அதே மாதிரி பிறந்த கூட்டுத்தொகையும் பார்த்துட்டு பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலமான கிரகங்கள் உள்ள எண்களை பயன்படுத்துவதன் மூலமாக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிகளை கண்டிப்பாக அடைய முடியும்.
ஓகே, நம்மளுடைய நேயர்களுக்காக எண்களை பற்றி நிறைய சந்தேகங்களை இந்த நேர்காணல்ல தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.